உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம எடுத்துக்கிட்ட தலைப்பு என்ன அப்படின்னா, ஜூன் மாத பலன்கள். இந்த ஜூன் மாத பலன்களாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல போகிறோம். இது யாருமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த ஏதாவது ஒரு சில விஷயத்துக்கு என்னுடைய இந்த பதிவு ஏதாவது ரூபத்தில் பயன்படும். சரி, மேசராசி. இப்போ இந்த மேசராசிக்கு கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ மேசத்தில் சுக்கிர பகவான், ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இருக்கிறாங்க. அந்த புதன் பகவான் ஆகப்பட்டது ஜூன் மாதம் 6ஆம் தேதி பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அதே ஜூன் மாதம் 6ஆம் தேதி செவ்வாய் பகவானும் கடகத்திலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வர்றாங்க. அந்த சிம்மத்திலேயே கேதுவும் இருக்கிறாங்க. இது போக ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஜூன் மாதம் 29ஆம் தேதி பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு வர்றாங்க. கும்பத்துல ராகு, அது போக மீனத்துல சனி பகவான், மிதுனத்துல குரு பகவான். இதுதான் இந்த மாத கிரக அடைவுகள். சரி, இந்த மாத கிரக அடைவுகள் மேச ராசிக்காரராகிய எங்களுக்கு எப்படி இருக்கும் சார்? ஏதாவது ஒரு விடிவு காலம், ஏதாவது ஒரு நல்ல பலன் கண்டிப்பா கிடைக்குமா? தொழில் ஆரம்பிக்கலாமா? நாங்கள் வெளிநாடு போகலாமா? எங்களுக்கு ஏதாவது கல்யாணம் நடக்குமா? இப்படிங்கிறது தான் உங்களுடைய கேள்வி. அதற்கு பதில் இப்ப நான் சொல்றேன். அதாவது உங்களுடைய ராசிநாதன் சந்திர பகவான், இப்போ வந்து சந்திர பகவான் கடகத்தில் இருக்கிறாங்க. அந்த கடகத்துல இருந்துதான் இந்த பலனே ஆரம்பிக்குது. அப்ப கடகத்துல சந்திர பகவான் இருக்கும்போது அதே கடகத்தில் உங்களுடைய ராசிநாதனும் இருக்கிறாங்க. உங்க ராசிநாதன் நீச்சத்துல, கடகத்துல சந்திரன் ஆட்சியில. அப்ப நீச்ச பங்க ராஜயோகம் மேச ராசிக்காரங்களுக்கு.
அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்கள் இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே நீச்சபங்க ராஜயோகத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. அப்ப மேச ராசிக்காரங்களாப்பட்டது இவ்வளவு நாள் உங்களுடைய ராசிநாதன் நீச்சத்துல இருந்து உங்களை தெளிவான முடிவெடுக்க விடல. ஒரு இடம் வாங்கினாலும் பிரச்சனை, நம்ம சுபகாரியம் பேச போனாலும் பிரச்சனை, நம்ம வாயிலிருந்து எந்த பேச்சு வந்தாலும் நல்லதாகவே முடியல. எல்லாமே சோதனை, கஷ்டம், நஷ்டம் இப்படித்தான் முடிஞ்சிட்டு இருந்தது. இதற்கு மேல் கண்டிப்பாக மேச ராசிக்காரங்கள் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த முடிவு வேணா எடுக்கலாம். நீங்க பேசக்கூடிய பேச்சு கண்டிப்பாக அதுக்கு பலன் கிடைக்கும். நீங்க ஒரு வியாபாரத்துக்கு முயற்சி பண்றீங்களா, தாராளமாக முயற்சி பண்ணலாம். நீங்க ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்களா, தாராளமாக ஆரம்பிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நல்ல பலனை கொடுக்கவிருக்கிறது. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடம், உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் எது? மேசம், ரிஷபம், மிதுனம். அந்த மூன்றாம் இடத்து அதிபதி மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி, புதன் பகவான். அப்ப அந்த மூன்றாம் இடத்துல அந்த புதன் பகவான் ஆட்சியாக இருக்கும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் புத்திசாலித்தனமாகவும் அந்த முடிவில் வெற்றி காண போறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த முடிவாக இருந்தாலும் அது சக்சஸாகத்தான் உங்களுக்கு முடியும். அதே புதனோடு சூரியனும் இந்த மாசம் 15ஆம் தேதி சேர்றாங்க. புதாதித்ய யோகம். அப்ப அந்த புதாதித்ய யோகம் யாருக்கு கிடைக்குது அப்படின்னா மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குது. ஏன்னா மூன்றாம் இடத்துல புதாதித்ய யோகம். அந்த மூன்றாம் இடம் என்பது மேசராசிக்காரங்களுக்கு முயற்சி ஸ்தானம். அந்த முயற்சி ஸ்தானமே வெற்றி ஸ்தானமாக மாறுது. அது மட்டும் இல்லைங்க, அதே மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் ஒன்று சேர்றாங்க. அந்த சூரியனும் புதனும் அந்த முயற்சி ஸ்தானத்துல ஒன்று சேரும்போது கண்டிப்பாக மேச ராசிக்காரங்கள் ஏதாவது லீடர்ஷிப் கிடைக்கும், ஏதாவது பெரிய பதவி கிடைக்கும், இல்லை அரசியல்ல ஏதாவது ரூபத்துல நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க.
இல்லைன்னா ஏதாவது டாக்டர் ஆவீங்க, இல்லைன்னா ஏதாவது யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். இல்லை யூனிஃபார்ம் சம்பந்தப்பட்ட தொழிலை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஒரு இன்டர்வியூக்கு போறீங்கன்னா அந்த இன்டர்வியூ இந்த பீரியட்ல சக்சஸ் ஆகும் மேசராசிக்காரங்களுக்கு. ஏன்னா இந்த குருவும் சூரியனும் இணைவது அப்படிப்பட்ட யோகம். இது வந்து ஒரு 15 நாள் பொறுமையா இருங்க. ஜூன் மாசத்துல அந்த 15 நாளைக்கு மேல அடுத்த 15 நாள் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரியான வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பா வரும். இது போக இந்த உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான், அந்த செவ்வாய் பகவானுடைய பார்வை வந்து ராகு பகவானை பார்க்குறாங்க. அந்த ராகு எங்க இருக்கிறாங்க? 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவானை செவ்வாய் பார்க்குறாங்க. அப்ப செவ்வாயும் ராகுவும் பார்த்துட்டா என்னாகும்? போர்க்களந்தாகும், சண்டை சச்சரவாகும். நம்மளை ஒரு வீதியில் போறோம்னா நம்மளை பிரச்சனை நம்மளை தேடி வரும், வம்பு வழக்குகள் உருவாகும், கோர்ட்டு கச்சேரி அப்படிங்கிறது போகக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பாக நம்மளுக்கு வரும். ஆனால் இந்த பீரியட்ல கண்டிப்பாக அது வராது. ஏன் வராது அப்படின்னா, அந்த குரு பகவான் ஆகப்பட்டது மிதுன ராசியிலிருந்து 9ஆம் பார்வையாக அந்த ராகுவையும் பார்க்கிறாரு. இப்போ வந்து செவ்வாய் ராகுவை பார்க்குறாங்க, அந்த குரு பகவானும் அந்த ராகுவை பார்க்குறாங்க. அப்போ அந்த குரு பகவான் ராகுவை பார்ப்பதனால கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். அதே சமயத்தில் அந்த ராகு எங்க இருக்கிறாரு? உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. மேசராசியின் அதிபதி யாரு? செவ்வாய். அந்த செவ்வாயும் ராகுவை பார்க்கிறாரு, குருவும் பார்க்கிறாரு. இப்படி பார்க்கறதுனால அது தோஷத்தை உண்டு பண்ணாது, யோகத்தை உண்டு பண்ணும். அந்த 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான, அதாவது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விபரீத ராஜயோகத்தை உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார். மேசராசிக்காரங்களே, நான் சொல்றது கண்டிப்பா நடக்கும், நீங்க வேணா பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு விபரீத ராஜயோகம் கிடைக்கும் போது உங்களுடைய மனசுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் கிடைக்கும். இல்லை உங்களுக்கு வந்து உங்களுடைய மகளுக்கோ உங்களுடைய மகனுக்கோ 5 வருஷமா பொண்ணு பார்த்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது, இல்லை மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் ஆகாமல் இருக்குது, இந்த பீரியட்ல அது அமையும். இல்லை வேலையே அவருக்கு கிடைக்காம இருக்குது, வேலையில பிரச்சனை சோதனை, அது வேலைக்கே போகாம இருக்காரு, திடீர்னு அவர் நான் வேலைக்கு போறேன் அப்படின்ட்டு போவாரு, அந்த வேலை நல்லபடியாக அமையும். இல்லைன்னா அவங்க வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஏதாவது இல்லைன்னா லாட்டரி யோகம், உழைப்பில்லாத பணம். கண்டிப்பாக உங்களுக்கு எவ்வளோ கடன் பிரச்சனை இருந்தாலும் ஏதோ லாட்ரி அடிச்சா அதன் மூலியமாக அந்த பிரச்சனை சால்வ் ஆக போகிறது. இது மாதிரி ஏதாவது ஒரு யோகம் கண்டிப்பாக மேசராசிக்காரங்களுக்கு வரவிருக்கிறது. ஏன்னா இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல கேது இருக்கிறாங்க. இது வந்து புத்திரர்களுக்கு பிரச்சனை. அப்போ வந்து உங்களுடைய வாரிசுகளோட மனஸ்தாபங்கள், மனசங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள். அப்போ அவங்க கூட அதிகமாக பேசாதீங்க. நீங்கள் அவங்க விஷயத்தில் எந்த முடிவும் எடுக்காதீங்க. அப்போது அந்த முடிவை வந்து வேறு யாராவது எடுக்க சொல்லுங்கள், மனைவி எடுக்க சொல்லுங்கள், இல்லை உங்கள் அப்பா அம்மாவை எடுக்க சொல்லுங்கள். அவங்க விஷயத்தில் அதிகமாக நீங்கள் கேர் பண்ணாதீங்க. அப்போ மேச ராசிக்காரங்கள் யாராக இருந்தாலும் மக்களை வந்து இந்த பீரியடில் அதிகமாக கேர் பண்ண வேண்டாம். அவங்க தப்பு செய்கிறாங்களா நீங்கள் கேட்க வேண்டாம். உங்கள் மனைவி கேட்க சொல்லுங்கள், உங்கள் அப்பா அம்மாவை கேட்க சொல்லுங்கள். அப்படி போயிருங்க. ஏன்னா மக்கள் அதிகமாக சீண்டும் போது உங்களுக்கு மக்களால் பிரச்சனை, மக்களால் மனவேதனை, குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. நிறைய பேர் நீங்கள் ஜாதகம் அனுப்புகிறீங்க. ஜாதகம் பார்த்து சொல்வதற்கு ஒரு 15 நாள் ஆகும். ஏன்னா எல்லாரும் அனுப்பிச்சிட்டே இருக்கிறீங்க, அதை நான் பார்த்து சொல்லணும் இல்லைங்களா? இது நான் வந்து ஒரு ஸ்டேப் போட்டு பார்த்து சொன்னால் அது நல்லா இருக்காது. நானே தான் பார்த்து கணிச்சு சொல்லணும். ஒரு 15 நாள் ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வெயிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே அர்ஜென்ட்டாக இருக்கிறவங்க ஏதாவது அனுபவம் வாய்ந்த ஜோசியர்கிட்ட நீங்கள் பார்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.